ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது கும்பம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தீபத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்களை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும், மேலும் நீங்கள் சிறப்பாக இருப்பதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் என்ன அப்படின்றதையெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இஷ்ட தெய்வமாக வந்து முருகப்பெருமான் வந்து காணப்படுவார். தொடர்ந்து முருகனை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் கும்பராசி என்பவர்களுக்கு கார்த்திகை தீபத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கையில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தீபத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா திருவண்ணாமலையும் அங்கே அண்ணாமலையார் கோவிலை சுற்றி வரக்கூடிய கிரிவலமும் தான். ஸோ இந்த கிரிவலம் அப்படிங்கிறது போனோன்னா நமக்கு அப்படி ஒரு அதிசயமானது நிகழும். சொல்லப்போனால் கிரிவல பாதைக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. ஏன்னா சித்தர்களுடைய வாழ்விடமாக இருக்கக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை. சிவனே மலையாக கருதி அங்கே வழிபாடுகள் வந்து செஞ்சிட்ருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியது இந்த திருவண்ணாமலை. ஸோ இந்த திருவண்ணாமலையில் தீபம் அப்படிங்கிறது எப்போ ஏற்றப்படும் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான். மற்ற பௌர்ணமிகளில் நம்ம கிரிவலம் போகிறோம், அண்ணாமலையாரை வழிபாடு செய்கிறோம். அதை காட்டிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில தான் மகா தீபம் வந்து ஏற்றுவாங்க. ஏன் இந்த நாளில் மட்டும் தீபம் ஏற்றாங்க அப்படின்ற எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி வரும். ஸோ ஏன்னா இதுக்கும் ஒரு புராண கதை இருக்குது. அதாவது இறைவன், அதாவது சிவபெருமான் ஜோதி வடிவமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இந்த நாளில் தான் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ ஜோதி வடிவில் அக்னி பிழம்பா நம்ம சிவபெருமான தரிசனம் செய்யக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால தான் இதை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக மலையின் மீது உச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது 2668 அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய மலை மீது உச்சியில் போய் மகாதீபம் வந்து ஏற்றுவாங்க. ஸோ எப்படி நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு திருவண்ணாமலையை சொல்கிறோமோ அதே போல தாங்க இந்த தீபத்தை பார்த்தாலே நமக்கு வந்து மோட்சம் கிடைச்சிடும். வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய மகா தீப திருவிழாவை போய் நேராக போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. ஏன்னா எல்லாராலையுமே போயிட முடியாது. யாரையெல்லாம் சிவபெருமான் அழைக்கிறாரோ, யாருக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாரோ அவங்களால மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். ஸோ நீங்கள் வேணால் கெஸ் பண்ணி கூட பாருங்கள். ரொம்ப நாளாக நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி கூட பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த இடத்துக்கு மட்டும் உங்களால் போயிருக்கவே முடியாது. கண்டிப்பாக இறைவனுடைய அருள் அனுகிரகம் இல்லாமல் அந்த இடத்துல நம்மளால் கால் வைக்கவே முடியாது. மேலும் இந்த நாளில் கண்டிப்பாக கிரிவலம் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் தவறாமல் வந்து வீடியோ கிழக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை பதிவு செய்யுங்க. சிவபெருமானே, இந்த மாதமாவது எனக்கு அனுமதி கொடுங்க, உங்களை நாங்கள் தரிசனம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இறைவன் கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பாரு.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இறைவனை ஜோதி வடிவில் தரிசனம் செய்யக்கூடிய அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடுகளையும் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்கிறோம். சொல்லப்போனால் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றுனதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் வீட்டில் வந்து தீபமே வந்து ஏற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டங்களில் ஒரு நவீன உலகமானதுக்கு அப்புறமா எல்லாருமே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி எரியிற விளக்கு, இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் விளக்கு, கரண்ட்டில் சொருகுனா எரியிற மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அழகு சார்ந்த ஒரு விஷயம்தான் சொல்லணும். ஒரு வீடு சுபிட்சத்தோட மகாலட்சுமி கடாட்சியத்தோட இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றியோ அல்லது பசுநெய் ஊற்றியோ தான் தீபம் வந்து ஏற்றணும். பொதுவாக உங்களுடைய வசதிக்கு ஏற்ப உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தவறாமல் வந்து மண் அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணுறது இன்னும் வந்து உங்களுக்கு சிறப்பானது. வசதி வாய்ப்புகளை எல்லாம் தாண்டி மண் அகலுக்கு அப்படின்னு ஒரு சிறப்பே இருக்குது. ஸோ அந்த அகலில் நீங்கள் பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீட்டில் மிகப்பெரிய ஒரு நேர்மறை எண்ணங்களானது இருக்கும். ஸோ எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் விலக்கி நமக்கு வீட்டில் சுபிட்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த தீபத்தில் எப்படியெல்லாம் ஏற்றணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ வாங்க தீபத்துக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை கும்பராசி நேயர்கள் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் உங்களுடைய கிரக நிலைகளில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலே தான் இருக்கிறாரு. அதுவும் பலம் பெற்று வந்து இருக்கிறாரு. அதே நேரம் செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியில தான் வந்து கிடைக்குது. ஸோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் போட்டிகளை எல்லாம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போ ஏற்படுத்தி கொடுக்குவாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து ஒரு சிலருக்கு வந்து குறையறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஆனால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சன்னிதானத்தில் அவரோட்ட நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல மாற்றம் கிடைக்கும். உடன்பிறப்புகள் வழியிலையும் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் இப்போ வந்து உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். இறை வழிபாடு மட்டுமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த நாட்களில் தவற விடாதீங்க. அதே போல் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வக்ரம் பெற்று வந்திருக்கிறார். ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அவர் இப்போ வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும், ஏன்னா பிரச்சனை வரும். அதே போல் கொடுத்த தொகையை நீங்கள் வாங்க முடியலையே, வாங்கிய தொகையை கொடுக்க முடியலையே அப்படின்ற கவலையும் உங்களுக்கு வந்து இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த நாட்களில் நிச்சயமாக கும்பராசினியர்களுக்கு அதிகரிக்குங்க. அதாவது அனுபவசாலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அறிவுரையும் அருளாளர்களுடைய ஆசையும் தான் இப்போ உங்களுக்கு வந்து கை கொடுக்க போகுது. மேலும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனியை தான் வந்து பார்க்குறாங்க. மேலும் உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய சனியை வந்து பார்க்கக்கூடிய பகை கிரகமான செவ்வாய் பகவான் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து குறைச்சி கொடுப்பாரு.
மனக்கவலையை வந்து அதிகரித்து கொடுப்பாரு. மேலும் உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. தலை தூக்க ஆரம்பிக்கும். உதவியை செய்வதாக சொன்னவங்க கூட கடைசி நேரத்தில் உங்களை கையை வந்து விட்டுருவாங்க. ஸோ இது போல் நிறைய விஷயங்களில் பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். எல்லாத்துக்குமே வந்து தயாராக இருந்துக்கோங்க. தொழிலில் பங்குதாரர்கள் வந்து விலகுவதாக சொல்லி உங்களை வந்து அச்சுறுத்துவாங்க. நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்களால் கூட ஒரு சில கவலைகளை எல்லாம் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. ஸோ இது போன்ற நேரங்களில் உங்களுடைய தசா புத்திக்கு ஏற்ப என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமோ கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாட்டை கைவிட்டுறாதீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. ஸோ பொதுவாக டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி ஒன்று இருக்குது. அதே போல் இறுதியிலையும் வந்து சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. இந்த ரெண்டு முறை நிகழக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த டைமில் ஏற்படக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் வந்து ஏற்படுது. விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கிர பகவானால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்களை விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ குறிப்பாக தொழிலில் நஷ்டத்தை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சொத்துக்களை வந்து விற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ ஏற்படும். ஸோ பெண்கள் வழி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை வந்து நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்க போகிறீங்க. அதனால் பெண்கள் வழியிலெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இடமாற்றம் செய்யணும், ஊர் மாற்றம் செய்யணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எளிதாக வந்து கிடைத்தாலுமே கூட அதில் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இல்லாமல் போயிடும். ஸோ மன திருப்தியோடு எதையும் செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு மன திருப்தியோடு வந்து எந்த ஒரு செயல்பாடுமே வந்து அமைய போகிறதில்ல. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக கூட எடுத்த முயற்சிகள் அனைத்துமே அனுகூலங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகை செலவழித்த பின்னாடி தான் அடுத்த தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த நிலையில் செவ்வாய் பகவானும் இந்த டைமில் வக்ரம் அடைகிறாரு. அதாவது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களுடைய அமைப்புகள் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறதோ வக்ர நிவர்த்தி அடைகிறதோ நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இல்லை. மேலும் பங்குதாரர்கள்லாம் இருக்காங்க, தொழில் செய்யக்கூடியவங்கள்லாம் அவங்களாம் நம்பிக்கையுரிய ஆளாக இருக்குவாங்களா அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க அப்படி நடந்துக்கவும் மாட்டாங்க. உடன்பிறப்புகளுடைய பகை தான் இப்போ வந்து அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. பாகப்பிரிவினை பிரச்சனைகள் எல்லாம் வந்து இருக்கும். இழுபறியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்குங்க. பஞ்சாயத்துக்கள் கூட நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய வழக்குகள் எதுவும் இருக்குனாலுமே அது வந்து முடிவுறாமல் இருந்திருக்கும். ஒருவேளை அது முடிஞ்சிருந்தாலுமே கூட அதை தொடர்ந்து உங்களுக்கு புதிய வழக்குகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை எல்லாம் பகைத்துக்காதீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்க வாடிக்கையாளர்கள் எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. முடிந்த அளவுக்கு அவங்கள்ட்ட கோபப்படாதீங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போகுது. அதே போல் மாணவ மாணவியர்கள் பெற்றோர்களுடைய ஆசிரியர்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூடுதலோடு திட்டமிட்டு செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இதனால் உங்களுக்கு மிக வருத்தமான நிலையெல்லாம் ஏற்படும். குடும்பத்தினுடைய சுமையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கும்பம் ராசி நேயர்கள் அடைய போகிறீங்க, என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் இருக்குது நம்ம சேனலில். தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.